ரிஷபராசிக்காரர்கள் எப்பயுமே பாத்தீங்கன்னா ஒரு அன்பு பாசம் வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா அதை ரொம்ப ஆழமா பதிய வைப்பாங்க. மகர ராசிக்காரர்கள் பொறுமையா பதிய வைப்பாங்க. ஒன்னு பூர்வ புண்ணியம், ஒன்னு பாக்கியம், ரெண்டும் சேரும்போது பூர்வ புண்ணியமும் பாக்கியமும் இணைந்த கலவைன்னு சொல்லலாம். அந்த இறைவனால் கொடுக்கப்பட்ட உன்னத உறவுன்னு சொல்லலாம். ரொம்ப சுவாரஸ்யமான அந்த குடும்ப பந்தத்துக்குள்ள போறதுக்கு ரெண்டு பேரும் அழகா திட்டமிடுவாங்க. அந்த குடும்ப பந்தத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் சில முக்கிய முடிவுகளை சூப்பரா எடுப்பாங்க. பெண்களாக ரிஷபராசியில் பிறந்தவர்களாக இருந்தாலும் ஒரு ஆணை வந்து உச்சத்துக்கு கொண்டுட்டு வரணும், நல்ல லக்ஸரியா இருக்கணும், நல்ல உடை உடுத்தணும், அழகா இருக்கணும். அன்பை கெடுத்தாலும் நம்பிக்கையை உடைத்தாலும் ரிஷபம் மகரம் ரொம்ப மன கஷ்டத்துக்கு ஆளாயிடுவாங்க. மேக்சிமம் இவர்களுக்குள்ள பிரச்சனை வராது, வந்தாது அந்த பிரச்சனையை தீர்க்கவே முடியாது. ஏன்னு சொன்னா மகர ராசியும் ரிஷப ராசியும் ரொம்ப நிதானமான ராசி, உண்மையான ராசி, ஆழமான ராசி, நம்பிக்கையான ராசி, உறுதியுள்ள ராசி, கடைசி வரையும் வாழக்கூடிய ஒரு ராசி. ஆனா கடைசி வரையும்
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
ஸோ லாஸ்ட் எபிசோட்ல ரிஷபம் தனுசு ராசி, ஸோ இவங்களோட காம்பினேஷன்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்தோம். ஸோ இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது ரிஷபம் மகர ராசி. ஸோ சனி பகவான் அதிகமாக கொண்ட நம்மளுடைய மகர ராசி, சுக்கிரன் அமைப்பு பெற்ற நம்மளோட ரிஷப ராசி, இவங்க ரெண்டு பேரும் சேர போகிறாங்க சார். ஸோ கேட்கும் போதே ஒரு மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இந்த பக்கம் வந்து மகர ராசினாலே உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர், எதாக இருந்தாலுமே ஒரு பொறுமையாக ஸ்லோவாக லைஃப் அப்படியே இப்படி கொண்டு போகிறவங்க. ரிஷபம்னு பார்த்தீங்கன்னா சொல்லவே வேணாம், பொறுமை, நிதானம் இது எல்லாமே இவங்க கிட்டே இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் சேர்றாங்கன்னா லைஃப்ல எந்தெந்த விஷயத்துல சேருவாங்க?
ரிஷப ராசி நீங்க சொன்ன மாதிரி காலச்சக்கரத்தினுடைய இரண்டாவது ராசி, சுக்கிரனை அம்சமாக பெற்ற ராசி அப்படிங்கிறதுனால அமைதி, அதே நேரத்துல பக்குவம், நிதானம், அழகு, எந்த விஷயத்தையுமே அப்படியே அந்த வர்ணனை அப்படி ஒரு மெதுவா ஒரு படம் ஓவியம் வரையும் போது எப்படி ஒவ்வொரு அங்கங்களா வைப்பாங்களோ அதுபோல ஒரு குடும்பம்னு வந்தா, ஒரு காதல்னு வந்தா ரொம்ப வந்து அன்பை அப்படியே கொடுத்து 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 அதனால எதிரில் இருக்கக்கூடியவங்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு ராசி வந்து ரிஷப ராசி. மகர ராசி எப்படின்னு கேட்டீங்கன்னா அதீத உழைப்பு தான் இவங்களுக்கு. வந்து குடும்ப சூழ்நிலையை பொறுத்து இந்த காதல், இந்த கல்யாணம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காதல் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதும் வேலையில கவனமா இருப்பாங்க. கல்யாண வாழ்க்கை வந்ததுக்கு அப்புறமும் வேலையிலேயே அதிக நேரம் செலவிடுவாங்க. ஸோ அந்த ரிஷபராசி கொடுக்கக்கூடிய அந்த அன்பு நிதானத்தை மகர ராசிக்காரர்கள் ரொம்ப மெதுவா எடுத்துக்கிடுவாங்க. ரிஷபராசிக்காரர்கள் எப்பயுமே பாத்தீங்கன்னா ஒரு அன்பு பாசம் வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா அதை ரொம்ப ஆழமா பதிய வைப்பாங்க. மகர ராசிக்காரர்கள் பொறுமையா பதிய வைப்பாங்க. ரொம்ப புரிஞ்சுக்கிறதுக்கு ரிஷபராசிக்காரர்கள் போராடுவாங்க. மகர ராசிக்காரர்கள் புரியறதுக்கு லேட் ஆகும். இவங்க வச்சிருக்காங்க அன்பு பாசம் எல்லாம் சரிதான், குடும்ப சூழ்நிலை இப்படி இருக்கே அப்படின்ற மாதிரி மகர ராசிக்காரர்கள் அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆக ரிஷபம் என்பது சுக்கிரன், மகரம் என்பது சனி. ரிஷபத்திற்கு காலச்சக்கரத்திற்கு ஒன்பதாவது ராசி மகர ராசி. மகர ராசியிலிருந்து ரிஷபராசி ஐந்தாவது ராசி. ஒன்னு பூர்வ புண்ணியம், ஒன்னு பாக்கியம், ரெண்டும் சேரும்போது பூர்வ புண்ணியமும் பாக்கியமும் இணைந்த கலவைன்னு சொல்லலாம். அந்த இறைவனால் கொடுக்கப்பட்ட உன்னத உறவுன்னு சொல்லலாம். சுக்கிரனும் சனியும் ஒரு ஜாதகத்துல இணையும் போது பார்க்கும் பொழுது சில அதிர்ஷ்டமான யோகங்கள் எல்லாம் வருது. அதே நேரத்துல கல்யாணங்கிற ஒரு முடிவு வரும்போது ஒருத்தர் ரொம்ப ஆழமா புரிய வச்சாலும் ஒருத்தர் நிதானமா அதை ஏத்துக்கிட்டாலும் வாழ்க்கை பந்தம்னு வரும்போது டக்குன்னு முடிவு எடுத்துருவாங்க. யாரு தடுத்தாலும் குடும்பத்தை விட்டு உடனே போய் கூட கல்யாணம் முடிச்சுக்கலாம் யா அப்படின்ற ஒரு மனநிலை இவர்களுக்கு இடையில யாரு தடுத்தாலும் கூட நான் வைத்த உண்மையான அன்புக்கு நம்ம ரெண்டு பேருமே பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு எப்பா காசு இல்லையே, அடுத்த மாசம் வாடகை கொடுக்கணுமே, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாங்க அப்படின்னு சொல்றது மகரம். ரிஷபம் என்ன பண்ணுன்னா எல்லாம் ரெடி பண்ணிட்டு போவோம்யா, நான் கொஞ்சம் காஸ்ட்லி மெயின்டைன் பண்றது கஷ்டம்யா அப்படின்னு ரிஷபம் சொல்ல. மகரம் எவ்வளவு காஸ்ட்லியா இருந்தாலும் பரவாயில்ல, நான் உழைச்சு அதை மெயின்டைன் பண்ணி உன்னை காப்பாத்திடுவேன் அப்படின்னு மகரம் சொல்ல. நீ உழைச்சிக்கிட்டே இருக்க போற காலம் முழுசும் அப்படின்னு ரிஷபம் சொல்லும். உழைச்சாலும் பரவாயில்ல, உன் கூட தானே உழைக்கிறேன் அப்படின்னு மகரம் சொல்லும். ஆக ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா ஒண்ணு காஸ்ட்லியா இருக்கிறது, ஒண்ணு அந்த காஸ்ட்லியை நிறைவேற்றுறதுக்கு போராடுறதும். அப்படியே கையில இருக்கக்கூடிய பிராண்டட் போன் மாதிரி இவங்க வாழ்க்கைன்னு பாத்தீங்கன்னு சொன்னா பெரிய உச்சத்தை தொடுவதற்காக அதீத உழைப்பை கொடுப்பதும், பெரிய உச்சத்தை தொடுவதற்காக மிகப்பெரிய போராட்டத்தை ஏற்படுத்துவதும், அந்த உழைப்பை மெருகேற்றுவதும், அந்த உழைப்பை அங்கீகரிப்பதும், அந்த உழைப்பை சுவாரஸ்யப்படுத்துவதும், அந்த உழைப்புக்கு மரியாதை கொடுப்பதும், இந்த ரிஷபமும் மகரமும் சேரும்போது மகரத்தினுடைய உழைப்பை ரிஷபம் அழகாக மெருகேற்றி அந்த உழைப்புக்கு ஒரு வேல்யூ கொடுத்து அந்த ஒர்க்கை ஸ்மார்ட் ஒர்க்கை மாத்தி அப்படியே சமுதாயத்துல பெரிய ஒரு பிராண்டா, பெரிய ஒரு ஆளா, நீ உழைச்சது போதுமையா, ஏன்ட்ட கேட்டுட்டீல, என்கிட்ட வந்துட்டீல, உன்னை நான் எங்க கொண்டே உட்கார வைக்கிறேன் பாரு. ஏன்னா சுக்கிரன் என்பது மீடியா, புகழ், வெளிச்சம். மகரம் என்பது உழைப்பு. உன்னுடைய உழைப்பை வெளிச்சம் போட்டு நான் காட்டுறேன், வெளிச்சத்துக்கு கொண்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சேரும்போது உட்காந்து பிளான்லாம் போட்டு அப்படியே எக்ஸிக்யூட்லாம் பண்ணி அப்படியே உன்ட்ட இந்த திறமை இருக்குது, வெளியில கொண்டுட்டு வரலாம், உன்ட்ட இந்த பேச்சு திறமை இருக்கு, உன்ட்ட இந்த அழகு இருக்கு, உன்ட்ட இந்த ஐஸ்வர்யம் இருக்கு, நீ இந்த உடை உடுத்தினா நல்லா இருக்கும், நீ இப்படி இருந்தா நல்லா இருக்கும், ஒரே புகழ்ச்சி தான் போங்க ரெண்டு பேருக்கும். அப்படி ரிஷபமும் மகரமும் சேரும்போது நீங்க இதை பண்ணுங்க நல்லா இருக்கும்னு சொல்லி ஒருவரை ஒருவர் மெருகேற்றி அந்த வாழ்க்கையை அழகா எடுத்துட்டு போறதுக்கு, ரொம்ப சுவாரஸ்யமான அந்த குடும்ப பந்தத்துக்குள்ள போறதுக்கு ரெண்டு பேரும் அழகா திட்டமிடுவாங்க. அந்த குடும்ப பந்தத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் சில முக்கிய முடிவுகளை சூப்பரா எடுப்பாங்க.
நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போதே நிறைய பேர் மைண்ட்ல ஓடிட்டு இருக்கும், இந்த நைன்டிஸ் கிட்லாம் லவ் பண்ணுவாங்கல்ல சார், ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம் லவ் பண்ணி அப்படியே லைஃப்பை பார்த்தா காரு வீடுன்னு அப்படியே ஒரு பிளானிங்கோடய போயிட்டு இருக்கியப்பா நீங்க ரெண்டு பேருமே, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஸோ ரிஷபம் மகரம் காம்பினேஷன் குடும்ப வாழ்க்கைக்குள்ள மூவ் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குமா
நீங்க சொன்ன மாதிரி காரு, வீடு, வசதி வாய்ப்புகள் சில பேருக்கு அமைஞ்சிருது, சில பேர் அமைகிறதுக்காக உழைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. மகர ராசி வந்து அந்த இலக்கை வந்து எட்டணும், ஏன்னா ரிஷப ராசிக்கு நம்ம இதெல்லாம் கொடுக்கணும், அப்பதான் அவங்க ஹாப்பியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுக்காக அதிக நேரம் உழைக்கிறது, கஷ்டப்படுறது, வேலை பார்க்கறது, இப்படி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ரிஷபராசிக்காரர்கள் குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், கூட இருக்கணும், இதெல்லாம் தேவைதான். அதே நேரத்துல உழைச்சிக்கிட்டே இருந்தா எப்படி அப்படின்னு ரிஷபராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள்ட்ட சொல்லுவாங்க. நான் உழைக்கிறதே குடும்பத்துக்கு தாம்மா, உன்னை மேல கொண்டுட்டு வர்றதுக்கு தாம்மா. அது ஆணோ பெண்ணோ, பெண்களாக ரிஷபராசியில் பிறந்தவர்களாக இருந்தாலும் ஒரு ஆணை வந்து உச்சத்துக்கு கொண்டுட்டு வரணும், நல்ல லக்ஸரியா இருக்கணும், நல்ல உடை உடுத்தணும், அழகா இருக்கணும், வெளியில வந்து இன்னார்னு சொல்லிக்கிறதெல்லாம் நான் பெருமைப்படணும் அப்படின்னு ரிஷபராசிக்கார பெண்கள். ஆக ஒரு பக்கம் அதீத உழைப்பு, ஒரு பக்கம் வந்து ரொம்ப வீட்டுக்கு டைம் கொடுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த மகர ராசிக்காரர்கள் ஓவர் டியூட்டி பாக்குறது, போது பார்த்த வேலை பத்தாதுங்கிற மாதிரி இன்னும் கூட இன்னும் கூட இன்னும் நான் செய்யறேன், எவ்வளவு வேணாலும் என் தோல்ல தூக்கி வை நான் செமக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி மகர ராசி. ரிஷப ராசிக்காரர்கள் என்ன, ஆள் இல்லாத கடையில யாருக்கியா டீ யாத்திரை, ஓவர் டியூட்டி பார்த்ததெல்லாம் போதுமையா, வாயா ஸ்மார்ட் ஒர்க் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிஷப ராசி ஸ்மார்ட் ஒர்க்கை சொல்லி கொடுக்கும். மகர ராசியினுடைய ஹார்ட் ஒர்க்கை ரிஷப ராசிக்காரர்கள் ஸ்மார்ட் ஒர்க்காக மாற்றி அவர்களை மெருகேற்றுவார்கள்.
சார்? இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க மகர ராசிக்காரங்க, ஒரு ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம், எங்க லைஃப் எல்லாம் சூப்பரா போகுதுங்க, ஒரு பெஸ்ட் பேரா தான் உள்ள வந்தோம், இருந்தாலும் ஒரு சில பிரச்சனைகள் வருது, எங்களால சமாளிக்க முடியல. ஏதோ ஒரு இடத்துல நீங்க சொன்ன மாதிரி கரெக்டா சொன்னீங்க, அந்த ஒரு ஓவர் டைம் ஓவர் டியூட்டி, இதனால ஏதோ ஒரு சில பிரச்சனைகள் வந்துச்சுன்னா அவங்க எப்படி அதை கையாளுறது?
அதாவது ரிஷப ராசிக்காரர்கள் ரொம்ப அன்பு வச்சிருப்பாங்க, அதீத அன்பு வச்சிருப்பாங்க. மகர ராசிக்காரர்கள் நம்பிக்கை வச்சிருப்பாங்க, அதீத நம்பிக்கை வச்சிருப்பாங்க.
இவங்க வச்ச அன்பை அவங்க கெடுத்துடக்கூடாது, இவங்க வச்ச நம்பிக்கையை அவங்க உடைச்சிடக்கூடாது. அன்பை கெடுத்தாலும் நம்பிக்கையை உடைத்தாலும் ரிஷபம் மகரம் ரொம்ப மன கஷ்டத்துக்கு ஆளாயிடுவாங்க. மேக்சிமம் இவர்களுக்குள்ள பிரச்சனை வராது, வந்தாது அந்த பிரச்சனையை தீர்க்கவே முடியாது. ஏன்னு சொன்னா பேசி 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 இதை என்ன செய்யலாம், அதை என்ன செய்யலாம், அதை என்ன செய்யலாம் அப்படின்னு பேசி உட்கார்ந்தா ஒரு பிரச்சனைக்கு தீர்வு வரும். ஆனால் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா டீப் திங்கிங், எதனால நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே வாழ்க்கை அஞ்சு வருஷம் போயிடும். அதுக்கப்புறம் சரியாகலாம்னு நினைக்கிறதுக்குள்ள இன்னும் அஞ்சு வருஷம் போயிடும். அதுக்கப்புறம் சேர்ந்து வாழலாம்னு நினைக்கல வயசே போயிடும். ஆக உங்க முடிவு எடுக்கிறதுக்கு கோர்ட்டு வாய்தா மாதிரி பத்து வருஷமா போய்கிட்டு இருக்கேன், என்ன முடிவுக்கு வரலையா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கும் ரெண்டு பேருடைய முடிவும். ஆக காதல் பண்ணினாலும் சட்டுப்புட்டுன்னு கல்யாணத்துக்கு போக மாட்டாங்க, குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சட்டுப்புட்டுன்னு ஒரு பிரச்சனையை தீர்க்க மாட்டாங்க. அப்படி ரிஷபராசிக்காரர்களுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கும் அதீத காதலும் நம்பிக்கையும் பொறுமையும் அதிகமா இருக்கு. ஆனா அந்த பொறுமை வந்து காலம் கடந்துருச்சுன்னா ரொம்ப உங்க வாழ்க்கையே விட்டுட்டு போயிடும். நீங்க பொறுமையை வேகமா முடிவெடுத்தீங்கன்னா பெருமையோடு வாழலாம். ஆக வந்து மகர ராசியும் ரிஷப ராசியும் ரொம்ப நிதானமான ராசி, உண்மையான ராசி, ஆழமான ராசி, நம்பிக்கையான ராசி, உறுதியுள்ள ராசி, கடைசி வரையும் வாழக்கூடிய ஒரு ராசி. ஆனா கடைசி வரையும் பொறுமைங்கிற பேர்ல உங்க வாழ்க்கையினுடைய பெருமையை கெடுத்துட வேண்டாம்.
ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன அந்த மனசங்கடங்கள், அந்த ஒரு பொறுமையினால ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விளைவுகளை வந்து அவங்க எப்படி சார் கையாளுறது? அதுக்கு ஒரு தீர்வு இருக்கும் இல்லையா?
நிச்சயமா. அதாவது இதை எப்படி கையாளுறதுன்னு பாத்தீங்கன்னா ராசி பொறுத்தும் உங்களுக்கு தெரிஞ்சிருது இல்லையா? நான் திரும்பவும் சொல்றேன், ஒரு தசை நடந்துட்டு இருக்கோம். நீங்க மகரத்துல பிறக்குறீங்க அப்படின்னு சொன்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம். ரிஷபத்துல பிறந்திருக்கீங்கன்னா கார்த்திகை, ரோகிணி, மிருகசீடம். இதுல இருந்து ஜனன தசாபுத்திகள் வரும். அந்த தசாபுத்தியில ஏதோ ஒரு கிரகம் உங்க லக்னத்திற்கு நெகட்டிவா இருக்கும். அந்த கிரகம் உங்க புத்தியை தூண்டி உங்களை வந்து பேசாத, அவங்க வரட்டும் முத அப்படின்ற மாதிரி, இல்ல நீ இதெல்லாம் கஷ்டப்பட்ட, உன்னை இப்படிலாம் கஷ்டப்படுத்துனாங்க அப்படின்ற மாதிரி, இல்ல அவர் நல்லா தானே பார்த்துக்கிட்டாரு, இல்ல இல்ல அவர் அவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டார்ல அப்படின்ற மாதிரி, இல்ல அந்த பொண்ணு உன்னை நல்லா தானே பார்த்துக்கிட்டு இருந்துச்சு, இல்ல இல்ல அது விட்டுட்டு போயிடுச்சுல அப்படின்ற மாதிரி, இப்படி பழைய நினைவுகள் இவங்க மனசுல வந்து மறக்க விடாம அதை தூண்டி தூண்டி அந்த கிரகமாகப்பட்டது அந்த தசாபுத்தி முடியும் வர ஒரு மூணு வருஷத்துல முடிகிற மாதிரி இருக்கும், ஒரு மூணு மாசத்துல முடிகிற மாதிரி இருக்கும். ஆனா முடிவுகளை வேகமா எடுத்துருவாங்க. அப்ப அந்த தசாபுத்தி என்ன நடக்குது, எப்ப திரும்ப நம்ம கனெக்ட் ஆவாங்கிறத சுய ஜாதகம் தான் உங்க வாழ்க்கையை தீர்மானித்து உங்க வாழ்க்கைக்கு பெருமை சேர்க்கும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க சார். இந்த எபிசோட்ல ரிஷபம் மகரம், அடடா இந்த காம்போ தாங்க எங்க லைஃப்ல வேணும், இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நிறைய பேர் பார்த்து ரசிச்சிருப்பாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு சில மாற்றங்களுக்கு நம்ம தசாபுத்தி பலன்களை பார்த்து தீர்வு காணலாம்ன்றதை சொல்லியிருக்கோம். ஸோ அடுத்த எபிசோட்ல ரிஷபம் கும்பம் பார்க்க ரெடியா இருக்கும். நன்றி சார்.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.